ஐயா தோத்திரம்.
தோத்திரம் ஐயா, தோத்திரம்.
ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி காலையில் உங்களை உங்களுடைய அலுவலகத்தில் சந்தித்து உணர்வலைகளினுடைய நேயர்களுக்கு இந்த நேரத்தை கொடுத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நிச்சயமாக. Thank you ஐயா, thank you
உங்களுடைய இளமை பருவத்துல உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மூதாதையர்கள், அவர்களோடு கூட வாழ்ந்த அனுபவங்கள் உங்களுக்கு என்ன ஞாபகங்கள் ஐயா?
ஐயா. என்னுடைய இளமை பருவம், இன்னமும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா குழந்தை பருவம் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு மகிமையாக கேட்பவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். சொந்த ஊர் தற்போது இருக்கின்ற தென்காசி மாவட்டத்திலே பாவூர்சத்திரம் என்ற ஒரு இடம். அதிலே குறும்பலாப்பேரி என்பதுதான் என்னுடைய வாழ்விடம். என்னுடைய தகப்பனாரை நான் பார்த்ததில்லை. என்னுடைய உறவினர்கள், என்னுடன் பிறந்தவர்கள் சொல்லுகிற காரியம், நான் பிறப்பதற்கு சில வாரங்களுக்கு முன்பதாக என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு சில வாரங்களிலே நான் பிறந்தேன் என்றும், இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருடத்திற்கு முன்னாடி உள்ள நிலையை சொல்லுகிறேன். அது ஒரு குக்கிராமம். ஸோ கிராமத்தில் இருந்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், பிறக்கும் போதே தகப்பனை சாப்பிட்டு விட்டு பிறந்து விட்டான், இந்த குழந்தை வாழக்கூடாது அப்படி என்று சொல்லி, எங்களுடைய வீட்டு பக்கத்துல கள்ளி செடிகள் உண்டு. அதுல இருக்கக்கூடிய ஒரு சிலதை ஒடிச்சு அதுல வரக்கூடிய பாலை என்னுடைய நாக்கில் தடவினார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது என்னுடைய தாயாருக்கு எப்பேற்பட்ட வேதனையை கொடுத்திருக்கும் என்று இப்பொழுது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அந்த சூழ்நிலையை தாண்டி எதுவும் எனக்கு ஏற்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதற்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி பிழைச்சிட்டு போகட்டும் என்று சொல்லி என்னை விட்டு விட்டதாக என்னுடைய ஊரில் உள்ள மூத்தவர்கள், இப்பொழுது பலர் இல்லை, ஆனால் அவங்க அதைத்தான் என்னுடைய பிறப்பை குறித்து சொல்லுகின்ற ஒரு காரியம்.
ஓ, தப்பி பிறந்த ஒரு அதிசய குழந்தை போல ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார்.
ஆமா, திரும்ப சில வருடங்கள் கழித்து என்னுடைய தாயார், நான் சிறு பிள்ளையாக 6 வயது இருக்கும் என்று நினைக்கிறேன், அந்த சமயத்திலே அவர்களும் மரித்து போனார்கள். என்னுடைய வீட்டில் மொத்தம் 5 பேர், 4 என்னோடு சேர்த்து 4 சகோதரர்களும் ஒரு சகோதரியும். வீட்டிலே கடைக்குட்டி நான் தான். ஒரு சிறு குழந்தைக்கு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய கடைக்குட்டிக்கு என்ன ப்ரிவிலேஜ் எல்லாம் கொடுக்க முடியுமோ, எஸ்,
செல்ல பிள்ளை.
வசதிகள் எதுவும் இல்லை என்றாலும், மிகவும் ஏழ்மையான ஒரு சூழ்நிலை என்றாலும், செல்லப்பிள்ளையாகவே என்னுடன் பிறந்தவர்கள் என்னை நடத்தினார்கள் என்பது என்னுடைய மனதில் இன்னமும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அதை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே என்னுடன் பிறந்தவர்கள் என்னை அவ்வளவு அதிகமாக நேசித்து வளர்த்தார்கள் என்பது. அது 6 வயது வரைக்கும் உள்ள ஸ்டோரி ஐயா. ஆமா
ரொம்ப சந்தோஷம் ஐயா. அப்பாவனுடைய முகத்தை பார்க்காத நீங்கள் அம்மாவனுடைய முகத்தை பார்த்து ஆசை மொழிகளை கேட்டு அவருடைய அரவணைப்பில் வளர்ந்து அவர்களோடு கூட உங்களுடைய உறவில நல்ல ஒரு பந்தத்தின் உச்சி நோக்கி செல்லக்கூடிய பருவத்தில் அம்மாவை இழந்துட்டீங்கிறது மனதிற்கு எங்களுக்கே இவ்வளவு வருத்தம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும்.
ஆமா,
ஸோ அப்படிப்பட்ட தருணத்தில் அம்மாவனுடைய பிரிவுக்கு பின்பு 5 பேரும் வளர்ந்த விதமெல்லாம் எப்படி ஐயா?
எனக்கு அது அறியாத பருவம். என்னுடைய சகோதரர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், அம்மா இறந்துட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க, நான் நீ மரத்துல ஏறி விளையாண்டு கொண்டிருந்தா என்று சொல்லுகிறார்கள். எனக்கு அப்பொழுது 6 வயது. ரொம்ப ஒன்றும் அதனுடைய சீரியஸ்னஸ் வந்து எனக்கு வந்து விளங்கவில்லை.
தெரியும்.
ஆனா அதற்கு அப்புறம் தான் நான் நினைக்கிறேன், என்னுடைய வீட்டிலே என்னுடைய மூத்த சகோதரனும் அதற்கப்புறம் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரே சகோதரி, இவர்கள் வீட்டினுடைய முழு சுமையும் சுமக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். பாவூர் சத்திரத்திலே ஓடு செய்கின்ற தொழிற்சாலைகள் உண்டு, மர தொழிற்சாலைகளும் உண்டு.
ஆமா.
அதுல என்னுடைய மூத்த சகோதரன், அப்பொழுது அவருக்கு ஒருவேளை 15 வயது இருந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனா அந்த வயதிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தம்பிமாருக்கு, தன்னுடைய தங்கைக்கு தேவையான ஆகாரத்திற்காக அவர் அந்த வயதிலேயே போய் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிற்று.
ம்.
அதை தொடர்ந்து என்னுடைய அந்த மூத்த சகோதரனுக்கு என்னுடைய உறவினர்கள் பார்த்து ஒரு திருமணம் செய்து வைத்தார்கள். ஸோ என்னுடைய அண்ணியும் அந்த சுமையை தன்மேல் சுமந்து கொண்டு அந்த சிறு பிராயத்திலேயே எங்களுக்கு எதை அவர்களால் கொடுக்க முடியுமோ கொடுப்பதற்கு முயற்சித்தார்கள். ஆனா என்னுடைய ஊரிலே ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் இருந்தது, TDTA பள்ளிக்கூடம் ஒன்று இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்திற்கு நானும் எனக்கு முந்தின சகோதரனும் மாத்திரம் சென்றோம். என்றால் என்னுடைய இரண்டாவது சகோதரனும் வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஆயிற்று. நாங்கள் பள்ளிக்கு சென்றதனுடைய நோக்கம் எங்களுக்கு ஒரு நேர சாப்பாடு கட்டாயம் அங்கு உண்டு என்பது. ஆனால் இந்த நிலையை அந்த TDTA ஸ்கூல்ல இருந்த என்னுடைய தலைமை ஆசிரியர் மிஸ்டர் பொன்னையா அவர்கள்,
ம்.
பாவூர் சத்திரத்திலே மிஸ்டர் பொன்னையா டீச்சர் என்பது அநேகருக்கு தெரிந்திருக்கும். இன்று அவர் தேவனுடைய சமூகத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
நானும் அந்த ஐயா நல்லா தெரியும்.
ஓகே. ஸோ அவங்க வந்து ஓகே, இந்த பையங்க ரெண்டு பேருக்குமே அப்பா அம்மா இல்லை என்பதை அறிந்து எங்கள் பேரில் சற்று கவனம் செலுத்தி எங்களுக்கு அவ்வப்போது ஏதாயிலும் உதவி செய்வார்கள். எங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப பரிதாபமாக இருந்த நிலையிலே இந்த பொன்னையா சாரனுடைய மகன் மிஸ்டர் தங்கராஜ், அவங்க இப்பொழுது சுரண்டை பகுதியில் இருக்கிறாங்க. Is a retired teacher. இந்த அருமையான அண்ணாச்சி வந்து அப்பொழுது 1970களின் நடுவிலே அவர்கள் வந்து பெத்தேல் இல்லங்களிலே வார்டனாக இருந்தவர்கள். ஸோ அவங்க தன்னுடைய பேரண்ட்ஸ்ட சொல்லி, இப்படி கஷ்டப்படுற பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அவங்கள வேணா பெத்தேல்ல சேர்த்து அவர்களுக்குரிய கல்வி கொடுப்பதற்கு அது மிக அருமையான ஒரு இடம் என்று சொன்னதுனால 1978 நான் வந்து தூத்துக்குடியில் இருக்கின்ற பெத்தேல் மாணவர் இல்லம், அது வந்து பெத்தேல் அக்ரிகல்ச்சர் ஃபெலோஷிப் என்று டானிஷ்பேட்டையில் இருக்கிறது, அதனுடைய கிளை தூத்துக்குடி மில்லர்புரத்தில் அந்த ஹோம் இருந்தது.
ம் ம்
ஸோ அங்கு நானும் என்னுடைய அண்ணனும் பெத்தேல்ல வந்து சேர்க்கப்பட்டோம். அதற்கப்புறம் சொல்ல வேண்டும் என்றால் பெத்தேல் இல்லம் என்பதுதான் என்னுடைய வீடு, எங்களுடைய வீடு.
ம்
ஏனென்றால் அநேக வருடங்கள் நான் அப்பொழுது நினைக்கிறேன் மூன்றாவது படித்து கொண்டிருந்தேன் என்று நினைக்கிறேன். அதிலிருந்து அநேக வருடங்கள் நான் பெத்தேல்ல தான் கடைசி வரைக்கும் என்னுடைய படிப்பை முடித்து திரும்ப ஊழியத்தில் சேருவது வரைக்கும் பெத்தேல் என்னை முற்றிலுமாக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அங்கே இருந்தவர்கள் தான் என்னுடைய தகப்பன், என்னுடன் பிறவாத சகோதரர்கள், அங்கே என்னோடு படித்தவர்கள் தான் என்னுடைய அண்ணன்மார் தம்பிமார் என்று நான் வந்து சொல்ல முடியும்.
ம். பெத்தேல் அது தேவனுடைய வீடு மட்டுமல்ல, உங்களை போன்ற அநேக சிறார்களுக்கு வாழ்வு கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தின் இல்லம். ஸோ அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நிச்சயமாக
+2 முடிக்கிற வரைக்கும் தூத்துக்குடி இல்லத்தில் தான் இருந்தீங்க.
நான் 10th முடிக்கிற வரைக்கும் தூத்துக்குடியில இருந்தேன். திரும்ப +1 +2க்கு உடன்குடி கிறிஸ்தியா நகரத்துல இருந்த பெத்தேல் இல்லத்துல இருந்தேன்.
ஓகே.
ஏற்கனவே நான் ஆண்டவரை 8வது வகுப்பிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அது ஒரு அருமையான அனுபவம். திரும்ப அதை தொடர்ந்து 10வது படிக்கும்போது என்னை முழு நேர ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்தேன். 11, 12 முடித்துவிட்டு முழு நேர ஊழியத்திற்கு நான் ஒப்பு கொடுத்ததினாலே எனக்கு இறையியல் சார்ந்த படிப்பிற்கு உதவக்கூடிய ஒரு சில டிகிரியை படித்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பெத்தேல்ல இருந்த மிஸ்டர் ஜெய்சிங் அண்ணன் வந்து மிஸ்டர் பால் ஜெய்சிங் வந்து மிக அழகான கைடன்ஸ் பிரகாரம் நான் வந்து அமெரிக்கன் கல்லூரியில பிஏ படிப்பதற்கு, பிஏ ரிலிஜன் அண்ட் பிலாசபி படிப்பதற்கும், அதை தொடர்ந்து பூனாவில் இருக்கக்கூடிய யூனியன் பிப்ளிக்கல் செமினரியில் பிடி முடிப்பதற்கும் ஆண்டவர் பெரிய கிருபை செய்தார்.
Praise the Lord.
அதற்கப்புறம் நான் வந்து ஊழியத்திற்கென்று இந்திய மெத்தடிஸ்ட் திருச்சபையில என்னை இணைத்து கொண்டிருக்கிறேன்.
சரி, இப்போ அந்த இளமை வயதுல நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதை பற்றி சொன்னீங்க இல்லையா?
ம் ம் ஆமாய்யா.
அது 8வது வகுப்பு படிக்கும் பொழுது அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த விதமான விதத்துல அந்த அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் ஓகே, கட்டாயம். இந்த காரியம் வந்து ஆண்டவருக்கு மகிமையா நான் நிச்சயம் சொல்லி ஆக வேண்டும். நான் ஹாஸ்டல்ல தூத்துக்குடியில இருந்த டைம்லயா எனக்கு 2 பெற்றோருமே, என்னுடைய தாயும் இல்லை தகப்பனும் இல்லை என்பதனால ஊரிலிருந்து விடுமுறை சமயத்திலே என்னை பார்ப்பதற்கென்று எங்க வீட்டுல இருந்து யாரும் வர்றதுக்கெல்லாம் கஷ்டம். தென்காசி பக்கத்துல இருந்து புறப்பட்டு தூத்துக்குடிக்கு வர வேண்டும் என்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை அந்த சமயத்துல இருந்த வசதிகளை பார்க்கும்போது. ஆனா என்னோடு இருந்த மற்ற எல்லா தம்பிமாரையும் பிள்ளைங்களையும் பார்க்கறதுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து வருவாங்க.
பிள்ளைங்களை பார்க்க
வீக்கெண்ட்ஸ்ல மாதத்துக்கு ஒரு முறை வருவார்கள். வரும்போது நல்ல அழகான உணவை சமைத்து கொண்டு வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போவாங்க. என்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்று சொல்ல வேண்டும். என்னை பார்ப்பதற்கு யாரும் வரவில்லை, என்னை தேடி வர்றதுக்கு யாருமே இல்லை என்ற அந்த உணர்வு வந்து இருந்து கொண்டே இருந்தது.
இல்லை,
என்னை நேசிப்பதற்கு யாரும் இல்லை என்ற உணர்வும் இருந்தது. சில நேரத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து நான் ஏன் பிறந்திருக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட சிந்தையும் என்னிடத்தில் இருந்தது. இதுல வந்து நான் வந்து ஆண்டவரை அங்கே பெத்தேல்ல வந்து அழகாக வேத வசனங்களை கற்றுக் கொடுத்து பாடல்களை கற்றுக் கொடுத்து இருந்ததுனால எனக்கு நன்றாக பாடுவேன், வார்த்தைகள் வந்து ஓரளவுக்கு தெரியும். ஆனா உள்ளத்தின் ஆழத்துல அந்த வெறுமை இருந்து கொண்டே இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 1984ல நான் வந்து 8th standard படிக்கும்போது எங்களுக்கு வருட வருடம் குற்றாலத்தில் வைத்து ஜெயம் கொள்வோர் முகாம் என்று ஒரு முகாமை பெத்தேலிலிருந்து நடத்துவார்கள். அந்த நாட்களை நாங்கள் எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணி அதுல பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஏனென்றால் எங்களுக்கு அந்த ஹாஸ்டல் லைஃப்ல இருந்து ஒரு 3 நாட்கள் வந்து விடுதலை. அது மாத்திரம் இல்ல, நல்ல உணவு, நல்ல இதமான ஒரு இடம், ஆமா ரொம்ப அழகான ஒரு இது.
இயற்கை சூழ்நிலை,
ஸோ அப்படிப்பட்ட இதுக்கு 1984ல நான் வந்து குற்றாலம் கேம்புக்கு எங்களெல்லாம் கூட்டு போயிருந்தாங்க. நானும் போயிருந்தேன்.
அங்க அந்த குறிப்பிட்ட நாளிலே மாலை பொழுதிலே சந்தியா கூட்டம் வந்து பழைய குற்றாலம் மலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் என்று நான் சொல்லுவேன், மிஸ்டர் பி சாமுவேல் ஐயா வந்து அங்க வந்து நடத்தினாங்க. என்னுடைய ஆக்சுவல் சிச்சுவேஷன் வந்து யாருக்கும் ரொம்ப ஒன்றும் தெரியாது. ஆனா அன்று அந்த மாலை நேர கூட்டத்திலே நன்றாக இருட்ட ஆரம்பித்த அந்த சூழ்நிலையிலே பி சாமையா வந்து தெளிவாக இந்த வசனத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எரேமியா 1ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை அவங்க தெளிவாக சொன்னாங்க. நீ உன்னுடைய தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பதாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறேன், நான் உன்னை தீர்க்கதரிசியாக அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் கொடுத்த கட்டளையே சொன்னாங்க. எனக்கு அது பயங்கரமான ஒரு மைண்ட் ஓப்பனிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா மைண்ட் என்று சொல்வதற்கு மேலாக என்னுடைய இருதயத்தை ஆண்டவர் திறந்தார். ஸோ என்னுடைய உள்ளத்துல வந்து யாரும் என்னை நேசிப்பதற்கு இல்லை, நான் எதுக்கு பிறந்திருக்கணும், வாழ்க்கையில அர்த்தம் இருக்கிறதா என்று அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான அந்த எட்டாவது படிக்கிற அந்த டீனேஜ் பிராயத்துல இருந்த நிலையிலே தெளிவாக என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் பி சாமையா வந்து சொன்னாங்க, before you were formed in your mother's womb I knew you. நீ உன்னுடைய தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பதாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
உருவாவதற்கு முன்.
என்னுடைய மைண்ட்ல வந்து அப்படிப்பட்ட ஒரு கிளாரிட்டி வந்து விட்டது. நான் சொன்னேன், ஓகே, என்னுடைய வாழ்க்கை வந்து ஏதோ தற்செயலா பை ஆக்சிடென்டா நான் இந்த உலகத்துக்கு வந்து விடவில்லை. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் எனக்கென்று தெளிவான ஒரு நோக்கத்தை, திட்டத்தை வைத்திருக்கிறார். என்னை பற்றி யாருக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் என்னை அறிந்திருக்கிறார், அவர் தான் எனக்கு இந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட அன்றைக்கு அந்த இருட்டான சமயத்திலே பழைய குற்றாலத்துக்கு மேலே உள்ள அந்த இடத்துல நான் வந்து ஆண்டவற்றை என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நீங்க எனக்கு என்ன நல்ல நோக்கம் வச்சிருக்கிறீங்க, நீங்க தான் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க, நீங்க என்னுடைய உள்ளத்துல வாங்க ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, இனிமே நீங்க தான் என்னுடைய முழுமுதற் கடவுள், எனக்கு நீங்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி வாஞ்சித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன்.
இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியினை வரும் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு நமது அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனலில் காண தவறாதீர்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.